ஸ்கின் கேர் ரொட்டீன்ல வந்து கோகனட் ஆயில் வந்து கொஞ்சம் அதிகமாக யூஸ் பண்ணுவேன். வேற லெவலில் your skin will start glowing. To drink அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ப்ரோட்டீன் பவுடர் ஒன்று பண்ணி வச்சிருக்கேன், Best protein powder.
ம். Okay.
Okay, so உங்களுக்கு நீங்கள் என்னைக்காவது ஒரு நாள் சாப்பிடணும் அப்படின்னா கொஞ்சோண்டு பால் மட்டும் காய்ச்சிட்டு இது ஒரு ஸ்பூன் போட்டு மட்டும் மிக்ஸ் பண்ணி குடிச்சாலே போதும். அது மாதிரி ஹேர் பேக்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா முட்டை மாதிரி ஒரு பெரிய வரப்பிரசாதமே கிடையாது. அது நல்லா பீட் பண்ணி போடலாம்.
ஓகே. அந்த எல்லோ எடுத்துட்டு எல்லோடைய
இல்லைங்க, ஆக்சுவலி அது கொஞ்சம் பேட் ஸ்மெல் வரும் தான்.
20 to 25ல வந்து நிறைய பேத்துக்கு முடி கொட்டுது. ஸோ அவங்க அதை மெயின்டைன் பண்றதுக்கு ஏதாச்சும் ஒரு டிப்ஸ் சொல்ல முடியுமா? இதை பண்ணீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும்.
யா, சி நான் என்ன கண்டுபிடிச்சேன்னா எனக்குமே ஒரு பாயிண்ட்ல ரொம்ப டேமேஜ் ஆச்சு எல்லாம்.
miss wow tamizhaa வியூவர்ஸ்க்கு வணக்கம். இந்த இன்ட்ராக்ஷன் யார் கூட இருக்க போகுது அப்படின்னா, இவங்களை ஒரு அட்வொகேட் சொல்றதா இல்லை நியூஸ் ரீடர்னு சொல்றதா அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷன்லேயே இருக்கு. ஸோ மகாலட்சுமி மேம் நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்க தான் நம்ம பேச போறோம். வணக்கம் மேம்.
வணக்கம் ராம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ஸோ எப்படி மேம் சொல்றது, உங்களை அட்வொகேட்னு இன்ட்ரோ பண்ணலாமா இல்லை நியூஸ் ரீடரை இன்ட்ரோ பண்ணலாமா?
ஆக்சுவலி ஆங்கர்னு சொல்லணும். அப்படி ஸ்டார்ட் பண்ணதுன்னா ஆங்கரிங் பண்ணேன்.
Okay okay.
Anchoring பண்ணும்போது தான் அட்வொகேட் ஆகணும்னு தோணுச்சு. ஸோ ராஜ் டிவில இருக்கும்போது தான் அட்வொகேட் படித்தேன். ஓகே, ஸோ அதுக்கப்புறம் அட்வொகேட், அதுக்கப்புறம் நியூஸ் ரீடர், இப்போ news reader and advocate.
News reader ஜேர்னில வந்து ரொம்பவே வந்து ஃபன்னா நடந்த ஒரு மொமெண்ட் கிரியேட் ஆச்சா? ஆன் ஏர்ல ஏதாச்சும் நடந்திருக்கா?
நிறைய. ஏன்னா நான் தான் சொல்றேன், இன்னைக்கு போனாலும் புதுசா நியூஸ் வாசிக்கிற மாதிரி தான் எனக்கு இருக்கும். ஓகே, ஸோ ஒரு வாட்டி என்னாச்சுன்னா இங்க கீழே வந்து எனக்கு பல்லு, எனக்கு அந்த ஒரு இன்சிடென்ட்னால எனக்கு அது வந்து ஆர்டிஃபிஷியல் ஒன்.
ஓகே.
வணக்கம் சொல்லும்போது கலண்டுருச்சு. I was like செத்தண்டா அப்படின்னு. 1.5 மணி நேரம் லைவுங்க, எப்படி யாருக்கும் காட்டாம இப்படி பல்ல இப்படி வச்சுக்கிட்டே ஃபுல் நியூஸும் வாசிச்சு முடிச்சேன். அந்த 1.5 மணி நேரம் நான் தப்பும் பண்ணல. ஏன்னா நம்ம அதுல கான்சென்ட்ரேஷன் அதிகமா இருக்கும்ல. ஏன்னா நான் இந்த நாக்கை வச்சு பண்ணேன்னு வெளியில வந்துடும்ல.
ஆமா,
யோசிச்சு பாருங்க, ஆன் ஏர்ல நான் ஓட்ட போலாம் இருந்தேன்னா என்ன ஆயிருக்கும்னு மறக்கவே முடியாது.
அந்த 1.5 மணி நேரம் மறக்க முடியாது. ஸோ இந்த டாக் பேக்ல இருக்கும்.
ம் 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 எஸ்,
ஸோ ஆன் ஏர்ல ஒன்று போகும். ஸோ திடீர்னு பிரேக்கிங் எடுப்பாங்க. இதெல்லாம் வந்து எப்படி நீங்க ஹேண்டில் பண்ணிக்கிட்டீங்க?
அதுதான் ஜாலியாவே இருக்கும். என்ன தெரியும்ல, பிரேக்கிங் வருதுன்னா நீங்க வாசிக்கிறதுக்கு முன்னாடி 100% அந்த லைன் உள்ள போயிடும். நம்ம ஆனாலும் நம்ம வந்து எப்படியோ சமாளிக்கணும். ஸ்கிரிப்ட்ல ஏதாவது மிஸ்டேக் இருந்தாலும் you are answerable. ஒரு 15-20 பேர் சேர்ந்து செஞ்ச ஹார்ட் ஒர்க்கை வெளியில காட்டுறவங்க நீங்க, அதனால அடி வாங்குறதும் நீங்க தான். என்ன தப்பு பண்ணாலும் ஆன்சரபிள் எல்லாமே நம்ம தான், ஒண்ணுமே பண்ண முடியாது. அதனால அது வந்து என்ன சொல்றது, ஒரு ஜாலியான டென்ஷன் ஜாப்.
ஓகே.
செம டென்ஷனா இருக்கும்.
இப்போ இருக்க நியூஸ் ரீடர்லாம் இருக்காங்க.
ம்
ஸோ இப்போ இருக்க சோசியல் மீடியா வந்து அந்த நியூஸ் ரீடருக்காகவே வந்து அதை பாக்குறாங்க அப்படின்னு சொல்லி பாக்குறேன்.
ம் ம் ஆமா ஆ
அந்த மாதிரி மீம்லாம் பார்த்துருக்கீங்களா நீங்க?
பார்க்க மாட்டேன்.
ஓகே. ஏன்னா ஓகே.
நான் ரொம்ப உள்ள போக மாட்டேன்.
ஏன்னா இப்ப நியூஸ் ரீடர் செம்ம அழகா இருக்காங்கப்பா.
இல்ல, ஏன்னா நான் ஆரம்பத்துல இன்னுமா நீ நியூஸ் வாசிக்கிறேன்னு ஒரு வாட்டி எனக்கு வந்துச்சு. அது சார் நான் பார்க்கல சார் உங்க கமெண்ட், நீங்க என்ன வேணா பண்ணிட்டு போங்க சார். ஏன்னா எனக்கு ரீல்ஸ் எல்லாம் பண்றது ரொம்ப பிடிக்கும். அப்பெல்லாம் டான்ஸ் ஆட விடலன்றப்ப இப்ப டான்ஸ் ஆடுறதுக்கு யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்கல்ல. சோ ஆடினா இந்த பாட்டி என்ன இன்னும் ஆடிட்டு இருக்கு அப்படின்னு. அதனால ஓகே மக்களே, நீங்க கீழே என்ன வேணா கமெண்ட் போட்டுக்கோங்க, நான் பார்க்காம நான் என் வேலையை பாக்குறேன்னு பாக்குறது இல்ல.
அது வந்து ஒரு கட்டத்துல வந்து ஃபன்னியா இருந்தாலுமே வந்து என்னடா இப்படி நம்ம ஒரு வயசாயிருச்சுன்னு ஃபீல் பண்றோம்.
இல்ல வயசு ஆயிடுச்சு தானே எனக்கு. என் பையன் வந்து டென்டிஸ்ட்டுங்க. அப்ப நான் என்ன அதெல்லாம் நான் I agree my age. நான் வந்து நான் யங் கேர்ள் அப்பெல்லாம் நான் சொல்லல. எனக்கு அன்னைக்கு எனக்கு என்னெல்லாம் கிடைக்கலையோ இன்னைக்கு என்னால பண்ண முடியுதுன்னா நான் பண்றேன், அவ்வளவுதான்.
ஓகே. இப்போ 94ல இருந்து நீங்க நியூஸ் ரீட் வாசிச்சாலுமே எங்களுக்கு வந்து நீங்க வந்து உங்களுக்கு வயசானாலுமே அது தெரியல அப்படின்ற மாதிரி இருக்கு.
ம் ம் ஓ நல்லா நல்லா இருக்கு இந்த ஸ்கிரிப்ட். சொல்லுங்க சொல்லுங்க.
ஸ்கிரிப்ட் எல்லாம் இல்ல மேம். ஸோ வந்து ஸோ நீங்க எப்படி அதை மெயின்டைன் பண்ணிக்கிறீங்க? உங்களோட ஸ்கின் கேர் எப்படி மெயின்டைன் பண்ணிக்கிறீங்க?
அதான் யோகா பண்ணுவேன் ரெகுலர். அப்புறம் ஏரியல் யோகான்னு ஒன்று இருக்கு, இந்த ஊஞ்சல் மாதிரி ஹேமக் மாதிரி வச்சு அதுல பண்றது.
ஓகே.
விட மாட்டேன். என் முகத்தை வந்து அப்பப்போ கண்ணாடியில் கொஞ்சம் செக் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. அண்ட் வந்து நல்ல மெடிடேஷன். இப்போ கரண்டா பார்த்தீங்கன்னா மோர் இன்டு ஆன்மீகம், ஹிமாலயாஸ் போறது, பாபாஜி கேவ் போறது, அந்த மாதிரி I have changed myself.
ஓகே.
That has changed.
Aerial yoga பத்தி சொல்ல முடியுமா ma'am?
Okay, aerial யோகான்றது எப்படின்னா ஒரு ஊஞ்சல் மாதிரி கட்டியிருப்பாங்க. இந்த குழந்தைக்கு தூளி கட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி தூளி இருக்கும்.
ஆமா.
அதுல நீங்க எக்ஸசைஸ் பண்ணணும். ஸோ நீங்க அந்த இடத்துல இருந்து நீங்க இறங்குறது, ஒரே ஒரு சில்க் ரோப் இருக்கும், அந்த ரோப்பை பிடிச்சிட்டு நீங்க பண்றது, அந்த மாதிரிலாம். ஸோ அது வந்து எப்படின்னா உங்க ஸ்பைனல் கார்டு எல்லாமே நல்லா வளையும்.
ஓகே.
உங்க ஸ்பைன் தான் உங்களோட ஏஜே, எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா இருக்கும். ஸோ அதனால அது ஒரு 1.5 hours அந்த மாதிரி பண்றது இருக்கும். நிறைய யங்ஸ்டர்ஸ் தான் இருப்பாங்க.
ஓகே.
பட் அதுக்கு நடுவில் நான் போய் நின்று அவங்க கேட்பாங்க, சொல்லி கொடுத்தோன்னே யார் ஃபர்ஸ்ட், நான் தான் மிஸ்ன்னு நான் தான் முதல்ல பண்ணுவேன். அண்ட் அது உங்களுக்கு அந்த பிளட் ஃப்ளோலாம் ரொம்ப நல்லா இருக்கும். அந்த இடத்துல இருந்து அப்படி கீழே இறங்குற மாதிரி அப்படிலாம் பண்ணலாம்.
ஓகே. 1.5 மணி நேரமும் நம்ம அந்த கயிறுல தான் இருக்கணும் ma'am.
Yeah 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 fully.
So அதுல வந்து ஸ்டேஜ்லாம் இருக்கா? ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் இது, second stage.
Yes yes yes. நான் வந்து என்ன சொல்றது, நடுவில் இருக்கிறேன், ஒரு பாதி வரைக்கும் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
ம் ம் ம். ஓகே. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் பண்ணப்ப ஒரு கேர் இருந்திருக்கும்ல.
எப்பவுமே இல்லை, அதுதான் நான் சொல்றேன். எனக்கு வந்து அந்த ஒரு வெறி மாதிரி இருக்கும், கத்துக்கணும். இன்னொன்னு வந்து மத்தவங்க முன்னாடி நமக்கு தெரியல, நம்ம பங்கம் ஆயிடக்கூடாது அப்படின்னு. வீட்டுக்கு வந்த அப்புறம் கை கால் வலிச்சா கூட பரவாயில்ல, ஆனா அங்க என்ன இவ எப்படி இப்படி வளையறா, காட்டிக்கவே மாட்டேன்.
இந்த விவேக் ஒரு படத்தை சொல்லுவாரு, பிரிச்சுட்டாங்களா பிரிச்சுட்டாங்க.
எக்ஸாக்ட்லி, என்ன கண்ணு வேக்குது அந்த மாதிரி கதை தான். ஸோ வீட்டுக்கு வந்து கூட சொல்லிப்பேனே தவிர வலிக்குதுன்னு அங்க காட்டிக்கவே மாட்டேன், கெத்தா பண்ணுவேன்.
ஓகே. ஸோ வேற என்னென்ன மாதிரியான அதுவா?
நான் yoga every day 45 minutes at a stretch and I do meditation.
அது இல்லாம சாப்பிட்றதையும் டயட் கண்ட்ரோல் உண்டு.
ஓகே.
எல்லாத்தையும் எடுத்து சாப்பிட்றது கிடையாது.
ஃபுட் ரொட்டீன் என்னவா இருக்கு?
எங்க அம்மாவை கேட்டிங்கன்னா, அவ எங்க ஃபுட்டு சாப்பிட்றா ஃபுட் ரொட்டீனுக்கு அப்படின்வாங்க. இப்பவுமே பாத்தீங்கன்னா I didn't have anything. நான் வந்து முடிஞ்ச அளவு வந்து கொஞ்சம் வயிறு எம்டியா வச்சிருவேன். ஒரு 18 hours at a stretch அந்த மாதிரி.
ஓகே. அது சொல்ல முடியுமா?
காஃபி, டீ, என்னோட ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு உடம்பு இருக்கும்.
மார்னிங் என்ன எடுப்பீங்க?
அவங்க அவங்க உடலுக்கு ஏத்த மாதிரி அவங்க பண்ணிக்கணும். என்னோடதுலன்னு பாத்தீங்கன்னா நைட் எனக்கு ரொம்ப பசிக்கும்.
ஓகே.
என்னால நைட்டு சாப்பிடாம இருக்க முடியாது. நார்மலா சொல்லுவாங்க 6க்கு அப்புறம் சன்செட்டுக்கு அப்புறம் சாப்பிடக்கூடாது. நம்ம பாடிக்கு அதெல்லாம் ஒத்து வராது. நமக்கு அந்த நைட்டு தூங்குறதுக்கு கொஞ்சம் முன்னாடி சாப்பிடணும். ஸோ நான் என்ன பண்ணேன், காலையில அந்த ஒரு 18 ஹவர்ஸ் அந்த இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் மாதிரி கான்செப்ட்ல ஒரு 9 o'clock இன்னைக்கு நைட், நேற்று நைட் சாப்பிட்ருக்கேன்னு வச்சுக்கோங்க. அடுத்த நாள் அட்லீஸ்ட் 12:30 1 வரைக்கும் கொண்டு போயிடுவேன் சாப்பிடாம. ஸோ it's like ஒரு ஃபாஸ்டிங் மாதிரி தானே.
ஓகே.
அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்றதே it will be with a fruit தான். ஒரு ஆப்பிளோ அந்த மாதிரி ஏதாவது ஒன்று சாப்பிடுவேன். அதுக்கப்புறம் முடிஞ்ச அளவு ஏன்னா because I'm growing old, ரொம்ப இஷ்டத்துக்கு சாப்பிட முடியாது. ஸோ சாதம் கம்மி, காய்கறி அதெல்லாம் தான் அதிகம். அந்த வயிறு உங்களுக்கு ஸ்டமக் ஃபில்லிங்காக இருக்கணும்ல, அதுக்காக அந்த மாதிரி மேனேஜ் பண்ணுவேன். அண்ட் சர்க்கரை டோட்டலி அவாய்ட் பண்ணிடுவேன், சாப்பிட மாட்டேன்.
ஓகே.
டீ காஃபி விட்டுட்டு க்ரீன் டீ அந்த மாதிரி. சில நாள் வந்து என்னையே ஏமாத்திக்கணும்னு இருக்குல்ல, அன்னைக்கு போய் பேய் மாதிரி எல்லாத்தையும் சாப்பிட்டுருவேன் அட்லீஸ்ட் ஒன் டே. ஸோ அப்போ அந்த டீ பன்னு அது ஒரு என்ஜாய்மெண்ட்.
சுகர்ன்றது வந்து white sugar, overall சுகரா?
Yeah, I don't.
Overall சுகரா இல்லை ஒயிட் சுகர் மட்டுமா?
ஓவரால் சுகரே தான்.
Overall sugar.
முடிஞ்ச 99.9% நோ.
ஓகே. பர்டிகுலராக எந்த ஒரு ட்ரிங்க் வந்து என்னோட வெயிட்டுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது, வெயிட் கெயின் வெயிட் லாஸ்க்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
அதாவது ஹாட் வாட்டர் நார்மலாவே குடிக்கிற தண்ணியை கொஞ்சம் ஒரு மாதிரி லூக்வாம் வாட்டரா குடிக்கிறது, அது வந்து ஒரு சேஞ்ச் கொடுத்துச்சு. அண்ட் வந்து ரெகுலரா வந்து என்ன சொல்றது, ஸ்கின் கேர் ரொட்டீன்ல வந்து கோகனட் ஆயில் வந்து கொஞ்சம் அதிகமா யூஸ் பண்ணுவேன். சில நாள் வந்து I will feel இன்னைக்கு நம்ம ரொம்ப டயர்டா இருக்கு நம்ம டே அப்படின்னா ஃபுல் பாடிக்குமே I will have coconut oil apply. I will leave it overnight.
O.
And morning வந்து it will be just இந்த கடலை மாவுல மட்டும் வாஷிங். வேற லெவலில் your skin will start glowing. So அந்த மாதிரி ரொட்டீன். அண்ட் டு ட்ரிங்க் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சோம்பு, சீரகம், தனியா, கொஞ்சோண்டு இஞ்சி, இது மட்டும் போட்டு நல்லா கொதிக்க வச்சு வச்சிருவேன்.
ம்.
I keep drinking that whenever I find time.
okay.
That has given so much of change.
அது வெயிட் லாஸ்க்கு யூஸ்.
Yeah, ஆமாம்
அட்வொகேட்டாகவும் இருக்கீங்க, நியூஸ் ரீடராகவும் இருக்கீங்க. ஸோ நம்மளுக்கு வேகமாக ஓடணும். ஸோ டக்கு டக்குன்னு பொறுமையாக நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு நேரம் இருக்காது.
ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி சமயத்துலலாம் வந்து நீங்கள் என்ன மாதிரி ஃபுட் எடுத்துக்கிறீங்க?
நான் வந்து அதுதான் ரொம்ப டயட் கான்ஷியஸாக இருப்பேன். ஸோ ஃப்ளாக் சீட்ஸ் எப்பவுமே என் கார்ல இருக்கும், ரோஸ்டட்.
ம். ஓகே.
அது டேஸ்ட் கொஞ்சம் ஓகே தான் இருக்கும், ஆனால் வேற வழி இல்லை. அது சாப்பிட்டா ரொம்ப நல்லது நமக்கு. அதே மாதிரி புரோட்டீன் பவுடர் ஒன்று பண்ணி வச்சிருக்கேன்.
ம்.
அதாவது பாதாம், அப்புறம் கேஷ்நட், அப்புறமா லோட்டஸ் சீடு, மக்கானா, அப்புறமா வால்நட், இந்த அஞ்சும் தனித்தனியாக எடுத்து வறுத்துருவேன். ஓகே, அதுக்கப்புறம் ஓட்ஸ் அது தனியாக வறுத்துருவேன். அவ்வளோத்தையும் மிக்சியில் அடிச்சு வச்சிருவேன். Best protein powder.
Okay.
Okay, so உங்களுக்கு நீங்கள் என்னைக்காவது ஒரு நாள் சாப்பிடணும் அப்படின்னா கொஞ்சோண்டு பால் மட்டும் காய்ச்சிட்டு இது ஒரு ஸ்பூன் போட்டு மட்டும் மிக்ஸ் பண்ணி குடிச்சாலே போதும்.
அவ்வளோதான்.
யா, ஸோ என் பையன் வந்து அவனுக்கு ரெகுலராக இதை கொடுத்துருவேன்.
ஓகே.
அவன் என்ன பண்ணுவான்னா ஜிம் போகிறதுனால அதுக்கு ஒரு பனானா ஆட் பண்ணிப்பான். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு ஹனி ஆட் பண்ணிப்பான். ஒரு ஸ்மூதி மாதிரி பண்ணி குடிச்சிருவான்.
ஓகே. இப்போ உங்க பையன் சொன்னதுக்கு அப்புறம் ஞாபகம் வந்துச்சு மேம்.
யா,
நீங்க அந்த பல்லு வந்து ஆன் ஏர்ல தேய்ச்சி சொன்னீங்க.
ஆமா ஆமா.
அதுக்காக தான் பையன் வந்து டென்டில் ஆனாரு. அம்மாவுக்கு வந்து இந்த மாதிரி ஒன்று ஆயிடுச்சு.
ஓட்டப்பல்ல அம்மான்றதுனால
ஸோ உங்களோட ஹேரை வந்து நீங்க எப்படி மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
அது ரொம்ப மட்டமா தான் இருக்கு. என்ன கேர் எடுத்தாலும் பெருசா ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது. பட் எனிவே ஆயிலிங் ஹேர், ஏன்னா நான் வந்து நிறைய ட்ரீட்மெண்ட்லாம் எடுப்பேன், இந்த ஸ்ட்ரைட்னிங் அதெல்லாம். உங்களுக்கு நியூஸ்க்கு வந்து ஒரே மாதிரி இருக்கணும்ல, உட்காந்து அப்பப்போ அயன் பண்ணால் உங்க முடி ரொம்ப டேமேஜ் ஆகும். அதனால இந்த ஸ்மூதனிங் அந்த மாதிரி பண்ணுவேன். ஸோ அதுக்கான பர்டிகுலர் ஷாம்பு, கண்டிஷ்னர். எப்பவுமே ஷாம்பு பண்ணாலே கண்டிப்பாக கண்டிஷ்னர் பண்ணும், இல்லைன்னா வந்து உங்க முடி வந்து ரொம்ப ட்ரை ஆயிடும்.
ஓகே.
அதே மாதிரி ஹேர் வாஷ் வாரத்துல 2 வாட்டி வந்து கண்டிப்பா வந்து ஆயில் மசாஜ். நல்லா நானே எனக்கு செல்ஃபை நல்லா ப்ராப்பராக ஆயில் மசாஜ் பண்ணேன். அது மாதிரி ஹேர் பேக்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா முட்டை மாதிரி ஒரு பெரிய வரப்பிரசாதமே கிடையாது. முட்டை வித் கர்ட் அது நல்லா பீட் பண்ணி போடலாம்.
ஓகே. அந்த எல்லோ எடுத்துட்டு எல்லோடைய
இல்லைங்க, ஆக்சுவலி அது கொஞ்சம் பேட் ஸ்மெல் வரும் தான். அதுக்கு coffee powder it will balance, over power பண்ணிடும் அந்த ஸ்மெல்லை.
அது எவ்வளோ போடணும்?
அதுதான் அந்த என்ன சொல்றது, மிக்ஸ் ஆகணும்ல, உங்களுக்கு பேக் ஒழுகாம இருக்கணும்ல.
ம் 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 ம்.
ஸோ அந்த அளவுக்கு காஃபி பவுடர், கொஞ்சம் தயிர், அப்புறம் ஒரு முட்டை, ஆம்லா பவுடர், அந்த மாதிரி பவுடர்ஸ் விற்கலாம், அதில் அதெல்லாம் போட்டு ஒரு பேக் மாதிரி.
ஓகே.
இன்னொன்று என்னன்னா அதை ட்ரை ஆக விடக்கூடாது.
ஓ.
அப்போ அது வந்து உங்க முடியோட ஈரப்பதத்தை எடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ ஒரு கவரோ ஏதோ ஒன்று நீங்கள் போட்டுக்கணும். போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணணும். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா என் பையன்கிட்டயுமே நிறைய டிஃப்ரென்ஸ் வந்துச்சு சன்டேன் க்ரீம் ரெகுலராக போட ஆரம்பிச்சதுலேருந்து.
ஓகே.
உங்களை நீங்கள் ரெகுலராக டேக் கேர் பண்ண ஆரம்பிச்சிங்கனாலே பியூட்டி பார்லர் எல்லாம் போக வேண்டியது வராது. நம்மளே அப்படி ரொம்ப நல்லா இருக்கலாம்.
ஓகே. ஸோ வந்து இப்போ இருக்க ஒரு 20 to 25ல வந்து நிறைய பேர்த்துக்கு முடி கொட்டுது. ஸோ அவங்க அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஏதாச்சும் ஒரு டிப்ஸ் சொல்ல முடியுமா? இதை பண்ணீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும்.
யா, சி நான் என்ன கண்டுபிடிச்சேன்னா, எனக்குமே ஒரு பாயிண்ட்ல ரொம்ப டேமேஜ் ஆச்சுன்னா எல்லாமே வேண்டிய பொருள்னு இருக்கும்ல, அதை உட்காந்து தேய்க்காம தண்ணியில கொதிக்க வச்சு அந்த தண்ணியை நம்ம தலைக்கு ஊத்திக்கிட்டோம்னா இன்னும் ரொம்ப நல்லா இருக்கு.
ஓ.
இப்போ ரோஸ் பெட்டல், நெல்லிக்காய், என்ன நல்லா இருக்கும், இந்த மருதாணி, ஓகே, கருவேப்பிலை, whatever is good for your ஹேர்னு உங்களுக்கு தெரியும்ல, லாவெண்டர், அந்த மாதிரி சில ட்ரை திங்ஸ்லாம் இருக்கு, அது ஆவாரம் பூ, இது எல்லாமே நீங்க போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஃபில்டர் பண்ணிக்கோங்க.
ம் ம்.
அந்த நீங்க நல்ல தலைக்கெல்லாம் குளிச்சு முடிச்ச பிறகு அந்த வாட்டர் உங்க முடிக்கு ஊத்திக்கோங்க.
லாஸ்டா.
லீவ் it. உங்க ஹேர் ஸ்ட்ராண்ட்ஸ் நல்லா ஸ்ட்ராங்காக ஆரம்பிக்குது. அது நான் கண் கூட பார்த்தது.
ஓகே. லாஸ்டா ஹேருக்கு மட்டும் இது பண்ணிட்டு வாஷ் பண்ணிடுங்க.
ஆமா ஆமா. அண்ட் இன்னும் ஒரு சின்ன டிப் அதுல எப்படின்னா, இந்த அரோமா ஆயில்ஸ்னு விற்கும்ல, இந்த குட்டி குட்டியா வெண்ணிலா, அந்த மாதிரி அப்புறமா frangipani, I just love that smell.
ம்.
அந்த மாதிரி ஒரு 4-5 இருக்கு. சும்மா ஒரு 2 ட்ராப், நீங்க எங்க போனாலும் மனமா இருக்கிற மாதிரியும் இருக்கும்.
ஓகே
அது ஒரு மாதிரி it will be very nice.
Ma'am, உங்களோட ஸ்கின் கேர் வந்து மெயின்டைன் பண்ணிருந்தேன் சொல்லுங்க. ஸோ ஃபேஸுக்கு அப்ளை பண்ணக்கூடிய ஏதாச்சும் ஒரு இன்க்ரீடியன்ட் சொல்ல முடியுமா?
ஓகே, கடலை மாவு, அப்புறம் சந்தன பவுடர், தயிர், பால், கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி. இது வந்து லேடியாக இருந்தால் மஞ்சள், ஆண்கள்னா மஞ்சள் பொடி போட தேவையில்லை. மிக்ஸ் பண்ணி ஜஸ்ட் புட் அ பேக். அதுவாக நேச்சுரலாக காயட்டும். காயும் போது அதை அப்படியே ஸ்க்ரப் பண்ணுங்க. எவ்வளோ பளபளன்னு மூஞ்சிருக்குன்னு பாருங்க.
அவ்வளோதானா? எவ்வளோ நேரம் அது காய விடணும்?
ஆக்சுவலி 15 to 20 minutes. இல்லைன்னா அதுவாக நேச்சுரலாக ட்ரை ஆகும். நம்ம ஏதோ படம் பார்க்குறோன்னு வைங்க, அது பாட்டுக்கு பண்ணிட்டோம். நான்லாம் இன்ஃபேக்ட் இந்த மாதிரி பேக் வந்து ஃபுல் பாடிக்கே போட்டுப்பேன்.
இப்போ நம்ம ஆங்கரிங் பண்றோம் அப்படின்றப்ப மேக்கப் போட்டிருப்பாங்க. ஸோ மேக்கப் ரிமூவ்க்கு வந்து என்ன மாதிரி ரிமூவ் பண்றது?
எத்தனை மேக்கப் ரிமூவர்ஸ் வந்தாலும் கோகனட் ஆயில் ஈடாகாது. அதுதான் வந்து ஃபுல்லாக மேக்கப்பை கரெக்டாக ரிமூவ் பண்ணும். ஸோ பிம்பிள் ஸ்கின் இருக்கிறவங்களுக்கு எனக்கு தெரில, ஏன்னா எனக்கு பிம்பிள்ஸ் இருந்ததில்ல, அதனால எனக்கு அந்த இஷ்யூ இல்லை. எனி டே சோம்பேறித்தனம் பார்க்காம மேக்கப்பை கண்டிப்பாக ரிமூவ் பண்ணி ஆகணும். ஏன்னா நம்ம வந்து ஒரு பெரிய ஷோ போயிட்டு வரோம், டயர்டாக இருக்கும், அப்படியே கிராஷ் டவுன் ஆகி தூங்குவோம். அது மட்டும் பண்ணக்கூடாது. ஏன்னா லிட்ரலி நீங்கள் நான் என்னை பார்த்தீங்கன்னா மைட் பி என்னோட 18 அதுலேருந்து இது இப்போ 48 மேக்கப் போட்டுகிட்டே தான் இருக்கிறேன். ஆனால் வெளியே போகிறதுக்குல இந்த டிவியில். ஆனால் என்ன ஆனாலும் சரி சோம்பேறித்தனம் பார்க்காம I will remove my makeup. அது மாதிரி நீங்கள் ரெகுலராக கண்டிப்பாக மேக்கப்பை ரிமூவ் பண்ணிடுவேன் அப்படின்றத வச்சு கோகனட் ஆயில் வித் கடலை மாவே போதுங்க, அவ்வளோ கிளியராக ஃபேஸ் ஆகிடும்.
ஓகே.
அதுதான் நான் பண்ணுறேன்.
இப்போ நிறைய பேருக்கு ஆயில் ஸ்கின் இருக்கும்.
ம்
ஸோ இப்போ கோகோனட் ஆயில் போட்டு நம்ம மேக்கப் ரிமூவ் பண்ணிடுறோம்.
ம்
பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த ஆயில் வந்து ஃபேஸில்.
இல்லை, அப்படி இல்லை. அது நான் என்ன சொல்றேன்னா, ஏற்கனவே உங்க உடம்புல இருந்து ஆயில் செக்ரீட் ஆகுது கரெக்டா? அப்போ கடலை மாவு வந்து அந்த ஆயிலை எடுக்கிறது தானே.
ம் ம்
ஸோ நீங்க வந்து கோகனட் ஆயில் அப்ளை பண்ணீங்கனாலுமே கடலை மாவு வச்சு நல்லா நீங்க ப்ராப்பரா வாஷ் பண்ணி எடுத்தாலே கரெக்டாக தான் இருக்கும்.
ஓகே. ஸோ அதுக்கப்புறம் உங்களோட புடவையை பற்றி கேட்கணும் மேம். ஏன்னா வந்து நீங்கள் எங்கே பார்த்தாலுமே உங்களோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் வந்து கொஞ்சம் டக்குன்னு அட்ராக்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கு.
ஓ, thank you.
So அதை பற்றி சொல்லுங்க மேம்.
புடவை நான் எப்படி சொல்றது, ஃப்ரேமுக்கு என்ன அப்படின்றது வந்து அது ரொம்ப நம்ம காலேஜ்லேருந்தே வேலை செய்யறோன்றதுனால. இப்போ இங்கே வரும்போதே நான் தான் கேட்டேன், க்ரீன் மேட்டா இல்லை ஏதாவது பேக் ட்ராப் என்ன கலர்ல இருக்கும், அதுக்கு ஒத்து வர மாதிரி இருக்குமா? ஸோ நம்ம கடைக்கு போனாலே வந்து அப்படி மட்டும்தான் கண்ணு போகும், அந்த கலர்ஸை மட்டும்தான் செலக்ட் பண்ணுவேன். அண்ட் இன்னைக்கு வரைக்குமே அதை அப்படியே சேர்த்து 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 வச்சு என்ன ஈவெண்ட்டோ அதுக்கேற்ற மாதிரி ரெடி பண்ற மாதிரி காஸ்டியூம்ஸ் வச்சிருக்கேன். இப்பவே என் கார்ல காக்ரா சொல்லியிருக்கேன்.
நான் பர்டிகுலராக ஒரு பஞ்ச் ஆஃப் புடவை இருக்கு. ஸோ அதோட மெமரிஸ்லாம் இருக்கு அப்படி சொல்ல முடியுமா?
சி, புடவை கட்டணுன்றதே வந்து எங்க அப்பாவோட இதுக்காக, புடவை கத்துக்கணுன்றதுக்காகவே என்னை வந்து வள்ளியம்மாள் காலேஜ்ல சேர்த்து விட்டாரு எங்க அப்பா. ஏன்னா கல்யாணம் ஆனா வீட்டுல வந்து சாரி கட்டணும். சி, அந்த மைண்ட் ஃப்ரேம் தான் எங்க வீட்டுக்கு. நான் படிச்ச காலேஜே 3 வருஷம் புடவை கட்டுற காலேஜ்.
ஓகே.
ஸோ நான் என்ன அராஜகம் பண்ணேன்னா, நம்ம எப்படி யோசிச்சிருப்போம், நீங்க உங்களோட யங்கேஜ் எப்படி இருக்கோ அதே தானே எனக்கும். அப்போ எனக்கு வந்து எல்லாரும் மாதிரி நல்லா ட்ரெஸ் பண்ணணும்னு ஆசை இருக்கும்ல, செம்ம காண்டு. ஸோ எங்க அப்பாட்ட அப்போ 3 வருஷமா சாரி ரிப்பீட் பண்ணக்கூடாது, புடவை வாங்கி கொடுத்துக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா நான் லீவ் போட்டுருவேன் புடவை இல்லைன்னா. எங்க அப்பா வாங்கி கொடுத்தாரு.
அதனால பிளவுஸை வேணுட்டு நல்லா லோவா போடுறது, அப்புறம் அதுல இருக்கிறதே கட் பண்ணி ரிப்பன் மாதிரி போடுறது, என்ன அராஜகம் பண்ண முடியுமோ புடவையில அதெல்லாம் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி. ஸோ காலேஜ் 3 வருஷமும் ஒன்லி இன் சாரி.
ஓகே ஓகே ஓகே.
அதான் என் லைஃப்.
அதுக்கப்புறம் நியூஸ் ரீடர் ஆனதுக்கப்புறம் வந்து ஸோ நம்மளுக்கு தான் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கே, நம்ம டிஃப்ரெண்டாக அந்த மாதிரி எடுக்கணும்னு சொல்லி ஸோ அதுக்கு ரிசர்ச் பண்ணி ஒர்க் பண்ணுவீங்களா?
ம் ம் ஆமா ஆமா ஆமா. அதான் என்ன பார்டரு, நம்ம என்ன பேக் ட்ராப்பு, எது நமக்கு கலர் எடுத்து கொடுக்குது, அந்த மாதிரி அந்த ஒர்க் எல்லாம் பார்த்து கட்டினாதான் அது நல்லா இருக்கும்.
Okay Okay.
I always check that.
உங்களோட சாரீஸை பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம் அப்படின்றப்ப உங்களுக்கு மறக்க முடியாத ஒரு மெமரியாக கொடுத்த ஒரு கிஃப்ட் சாரீ சொல்ல முடியுமா ஏதாச்சும்?
ம் ம் என் பையன் எனக்கு வாங்கி கொடுத்த சாரி.
எப்போ?
ஏங்க அதாவது இப்போவாவது அவன் டாக்டர் ஆயிட்டான், இப்ப சம்பாதிக்க ஆரம்பிச்சுட்டான். சம்பாதிக்கிறதுக்கு முன்னாடியே கிடைச்ச கொஞ்சம் கொஞ்சம் காசு வச்சு எனக்கு ஒரு பட்டு புடவை வாங்கி கொடுத்தாங்க. என்னோட மேரேஜ் லைஃப்ல நான் பட்டு புடவை வாங்கினது இல்லை. அந்த 11 இயர்ஸ்ல ரொம்ப பெரிய லாவிஷ் லைஃப் வாழ்ந்தாலுமே பெருசா எனக்கு பிடிச்ச பட்டு புடவை நான் ஒண்ணு கூட வாங்கினது இல்லை. ஆனா என் பையன் எனக்கு என் பர்த்டேக்கு, அதுவும் என்னன்னா கடைக்கு போய் என் போட்டோவை காட்டி எங்க அம்மா இந்த கலர்ல இருப்பாங்க, எங்க அம்மாக்கு எந்த சாரி நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஃபுல் ஜரியெல்லாம் வச்சு எத்தனை புடவை வந்தாலும் என் வாழ்க்கையில அந்த புடவை மாதிரி வராது. நான் என் வீட்லயே அதான் சொல்லிருக்கேன், நான் இறந்தாலுமே அந்த புடவை மட்டும் என்னோட சேர்த்து தயவு செய்து அனுப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
இன்னமும் அதை மெமரிஸ் வச்சிருக்கீங்க?
I love that சாரிங்க, என் உயிருங்க அது.
வளர்ந்ததுக்கு அப்புறம் இப்போ ஒரு டாக்டரா இருந்தாலுமே ஸோ அவருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு கிஃப்ட்னா என்னவா இருக்கு ஏதாச்சும்?
ம். என்னை கேட்டான் என்ன வேணும்ட்டு. நான் வந்து சொல்லியிருக்கிறது எனக்கு மோதிரம் வேணும்னு சொல்லியிருக்கேன். அண்ட் அது வந்து கழட்டவே கூடாது, என் கையிலேயே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ அவன் என்ன பட்ஜெட் வச்சிருக்கான்னு தெரியல. நான் சாதாரணமா ஒரு தங்க மோதிரம் தான் கேட்டேன். பட் அந்த பைபிளை இன்னும் வாங்கி தரல, வாங்கி கொடுப்பான்.
பெண்களுக்காக ஸ்பெஷலா miss wow tamizhaa அப்படின்னு சேனல் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுல லேடிஸ்க்கான எக்ஸ்க்ளூசிவ் நிறைய விஷயங்கள் அதுல போஸ்ட் பண்ண போறாங்க. அதை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க miss wow tamizhaa.